நீச்சல் அடிப்பது குறித்து ஒரு ஹதீஸை பதிவு செய்து இது சஹீஹான ஹதீஸான்னு கேட்குறீங்க. ஹதீஸினுடைய ஆங்கில மொழிபெயர்ப்பை இங்கே பதிவு செஞ்சிருக்கிறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி நான்கு. நீங்கள் குறிப்பிடக்கூடிய அந்த ஹதீஸில் வந்து என்ன இடம் பெற்றிருக்குன்னா, அல்லாஹ்வுடைய நினைவு இல்லாத எந்த ஒன்றும் வீணானது தான், ஆனால் அதுக்கு வந்து நான்கு செயல்கள் விதிவிலக்காக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் ஒன்று வந்து இந்த நீச்சல் அடிக்கிறது. அப்போ இந்த கருத்தில் வந்துட்டு ஹதீஸ்கள் வந்து நிறைய நூற்களை பதிவாகியிருக்கு. இமாம் நசை அவர்கள் தனது குப்ரா எனும் நூலில் வந்துட்டு இரண்டு இடங்களில் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. மோஜமல் அவுசத், அதே போல் அல் மோஜமல் கபீர் உள்ளிட்ட நிறைய நூற்களை பதிவாகியிருக்கு. இந்த கருத்து தரக்கூடிய வகையில் அபுதாபுலையும் இருக்குது, நிறைய நூற்களை பதிவாகியிருக்கு. இப்போது நம்ம வந்துட்டு இமாம் நசையினுடைய குப்ராவில் உள்ள உள்ள ஒரு அறிவிப்பை எடுத்துக்குவோம். எல்லா அறிவிப்பையுமே எடுக்காமல் சில பலகீனமானவைகளும் இருக்கின்றன. நாம் வந்துட்டு சரியான அறிவிப்பை நம்ம வந்து இப்போ குறிப்பிடுவோம். என்ன அப்படின்னாக்கா, இமாம் நசை அவருடைய குப்ரா எட்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஓராம் இலக்கத்தில் இடம்பெற்றிருக்கு. அத்தா இப்னு அபி ரபாஹ் அப்படிங்கிற ஒரு தாவி, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு, அதாவது சஹாபாக்கள் அடுத்த தலைமுறையை சேர்ந்த ஒருத்தர். ரைத்து ஜாபிர் இப்னு அப்துல்லா ஓ ஜாபிர் இப்னு உமைரில் அன் அன்சாரியைன் எர்மியான். ஜாபிர் அப்துல்லா மற்றும் ஜாபிர் இப்னு உமைர் ஆகிய இரண்டு சஹாபாக்களும் அம்பெய்து பயிற்சி செய்து கொண்டிருந்ததை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. ஃபமல் அஹதுஹுமா ஃபஜலச, ரெண்டு பேர்ல ஒருத்தர் வந்து என்ன செய்யறாங்கன்னா ரொம்ப டயர்டாகி உட்காந்துடுறாங்க. அப்போ வந்துட்டு ஃபகால் அல் ஆஹரு, அந்த இன்னொருத்தர் வந்து அவரோட நோக்கி கேட்குறாரு கேட்குறாங்க, கசில்த, அதாவது நீங்கள் என்ன சோ சலிப்படைஞ்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ கேட்டுட்டு சொல்கிறாங்க, சமயத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், ஏனென்றால் அல்லாஹ்வின் தூதர் சொல்ல நான் கேட்டுக்கிறேன், குல்லு ஷையின் லைஸ மின் திக்ரில்லாஹி ஃபஹுவ லஹ்வுன் வ லஹ்வுன், அல்லாஹ்வினுடைய திக்ர் இல்லாத எந்த ஒன்றும் வீணானது தான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. இல்ல அர்பாத் ஹிசால், அதுக்கு நான்கே நான்கு செயல் செயல்களை தவிர என்று சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாம். என்ன சொல்லியிருக்கிறாங்க? மஷ்யுன் பை பைனல் கர்தைன் கரதைன், அதாவது அம்பெறிவதற்காக இரு இலக் இலக்குகளை குறி குறிப்பார்ப்பதற்காக நடப்பது, அது ஒன்று. இரண்டாவது வந்துட்டு தஅதி தஅதீபுஹு ஃபரசஹு, தனது குதிரைக்கு வந்து பயிற்சி அளிப்பது ரெண்டாவது. மூன்றாவது வந்துட்டு முலாஅபத்துஹு அஹ்லுஹு, தனது குடும்பத்தார், அதாவது தனது மனைவியோடு விளையாடுவது. நான்காவது வந்துட்டு தஆலிமுஸ் சப்பாஹதி, பிறருக்காக நம்ம நீச்சல் நீச்சல் அடிக்க கற்றுத் தருவது அப்படின்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக இடம்பெற்றிருக்கு. இதுதான் ஹதீஸில் சொல்லப்பட்டுள்ள கருத்து. இதனுடைய அறிவிப்பாளர்னு பார்த்தீங்கன்னா, முதல் அறிவிப்பாளர் இமாம் நசை அவர்கள் மேலே, இமாம் நசை மேலே ஒன்றும் பிரச்சனையும் கிடையாது. அவங்க மிகப்பெரிய ஒரு ஹதீஸ் கலை அறிஞர், நூற்களை தொகுத்தவங்க. சரி, இமாம் நசை. அதுக்கு அடுத்து வந்துட்டு இஸ்ஹாக் இஸ்ஹாக் இப்னு ராஹவை அப்படிங்கிறவங்க இடம் பெற்றிருக்கிறாங்க. அவங்களும் ரொம்ப சிறந்த மேதை, அவங்களும் புகாரி முஸ்லீம் ஆகிய இருவருடைய அறிவிப்பாளராக இருக்கிறாங்க. அடுத்து வந்து முகமது இப்னு சலமா அப்படிங்கிறது அடுத்த அறிவிப்பாளர். அவர் வந்து முஸ்லீம்ல இமாம் முஸ்லீமுடைய அறிவிப்பாளர் இருக்கிறாங்க. அவர் அவரும் வந்துட்டு நம்பகமானவர் தான். அடுத்து அபு அப்துல் ரஹீம் அப்படிங்கிறவங்க இடம் பெற்றிருக்கிறாங்க அறிவிப்பாளர். அவரும் வந்து முஸ்லீம் அறிவிப்பாளர்.
ஏற்க தகுந்த ஒரு அறிவிப்பாளர் தான். அதற்கு அடுத்து ஐந்தாவதாக அப்துல் வஹாப் இப்னு புஹ்துன்ற ஒரு அறிவிப்பாளர் இடம்பெறாங்க. அவர் வந்து புகாரி முஸ்லீமில் இவருடைய ஹதீஸ்கள் இல்லைன்னா கூட இவர் மீது பெருசாக எதுவும் குறைகள் கிடையாது. ஆரம்ப காலத்தில் உள்ள அறிஞர்கள்லாம் வந்துட்டு இவர் வந்துட்டு இவருடைய ஹதீஸ்கள் வந்து ஏற்கலாம் என்ற கருத்தில் தான் சொல்கிறாங்க. அபு சுர்ஆ, அதே அப்புறம் யாக்கோப் பின் சுஃபியான், இமாம் நசாய், அதே இமாம் ஹாக்கிம், அபு ஹாத்தம் இப்னு ராசி போன்ற நிறைய ஹதீஸ்களை அறிஞர்கள் வந்துட்டு இவருடைய ஹதீஸ்களை வந்துட்டு ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற ஒரு கருத்தை தான் சொல்லியிருக்கிறாங்க. இமாம் இப்னு ஹிப்பான் மட்டும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவர் வந்து கொஞ்சம் பிழை விடக்கூடியவர்னு சொல்கிறாங்க. ஆனால் அதற்கான சான்று முன் வைக்கணும்ல, அந்த மாதிரி முன் வைக்கப்படாத காரணத்தினால மற்ற எல்லா மற்ற அறிஞர்கள் எல்லாருமே வந்து இவர் இவரை இவர் குறித்து நற்சான்றிதழ் அளித்திருக்கிறாங்க. எனவே வந்து இவர் வந்து பலகீனமானவர் அப்படின்ற கருத்து சரி கிடையாது. அப்போ இவர் வந்து ஐந்தாவது அறிவிப்பாளர். அடுத்து வந்துட்டு சஹாபாக்கள் தான், ஜாபிர் அப்துல்லா, ஜாபிர் இப்னு உமைர், இவங்கெல்லாம் இடம்பெற்றிருக்கிறாங்க. அப்துல்லா இப்னு புஹ்து சொல்லியாச்சு. ஒரு நிமிஷம். அதுக்கு அடுத்து வந்து அத்தா இப்னு அபி ரவான்னு சொன்னோம் இல்லையா, அவரும் வந்துட்டு நம்பகமான ஒரு அறிவிப்பாளர் தான். அவரு புகாரி முஸ்லிமுடைய அறிவிப்பாளர். அதுக்கு அடுத்து தான் சஹாபாக்கள். ஒரு அறிவிப்பாளர் நாம சொல்லும் பொழுது தவறுதலை விட்டுட்டோம். எனவே இதில் இடம்பெறக்கூடிய எல்லா அறிவிப்பாளர்களுமே நம்பகமானவர்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால இந்த இந்த செய்தி வந்துட்டு ஏற்க தகுந்த ஒரு சரியான ஒரு செய்தியாக தான் இருக்கிறது. இமாம் அல்பானி அவர்கள் கூட தனது நூல் அஸ் சஹீஹால வந்து முந்நூற்றி பதினைந்தாம் இலக்கத்தில் இந்த செய்தியை வந்து சரியானது என்று அவங்களும் தெரிவிச்சிருக்கிறாங்க.